தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயங்கள். இவங்களுக்கு நல்ல கேரக்டர்ஸ் இருக்கும், நல்ல பண்புகள் இருக்கும். அப்போ இவங்க அடிக்கடி அது தனுசு அப்படின்னா இந்த யார் வில்லம்பு வச்சிருக்கிற ஆள் யார்?
ராமர் வச்சிருப்பார்.
அப்போ இவங்களுக்கு பரிகாரம் எங்கே?
ராமர் கிட்ட தான்.
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரத்துக்கு போகணும்.
அவ்வளோதான்.
ஓகே.
ராமரே கும்பிட்ட ஈஸ்வரன் அங்கே இருக்காரு. அதனால தனுசு ராசிக்காரர்கள் அடிக்கடி போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம். இவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் ராமேஸ்வரம் போய் கடலில் குளிச்சுட்டு கோயிலில் இருக்க கிணத்துல குளிச்சுட்டு வந்தாங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருக்கும்.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் ஆஸ்ட்ராலஜர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில் நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு டாபிக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கேரக்டராக அவங்க இருப்பாங்க அப்படின்றத தான் சார் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட காதல் எப்படி அமையும் அவங்களுக்கு, இல்லை தொழில் பண்ணுறாங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே ஒரு ஒரு ராசியாக போயிடலாமா சார்?
முதல்ல ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிகிட்டே உள்ளே போய்க்கலாம்.
ஓகே.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் ஆஸ்ட்ராலஜர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில் நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு டாபிக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கேரக்டராக அவங்க இருப்பாங்க அப்படின்றத தான் சார் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட காதல் எப்படி அமையும் அவங்களுக்கு, இல்லை தொழில் பண்ணுறாங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே ஒரு ஒரு ராசியாக போயிடலாமா சார்?
முதல்ல ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிகிட்டே உள்ளே போய்க்கலாம்.
ஓகே.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
சார், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர், அவங்களோட துணை அதெல்லாம் எப்படி அமையும் சார்?
தனுசு மேஷத்துலேருந்து எடுத்திங்கன்னா 9வது ராசி. அப்போ அது அந்த வீட்டோட ஓனர் குரு. ஓகேங்களா? தனுசு ராசியில் 9வதுன்னா அதில் அமைப்பே என்ன கொடுத்துருக்காங்க, உருவம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, தனுசுன்னா என்னது?
தனுசுனா என்னது?
வில்லு அம்பு.
தனுசு அதுக்கு பேரு. ஓகே.
தனுசு அதாவது சான்ஸ்கிரிட்டில் தனுஷ்னா வில்லு அம்பு. ஸோ கொடுத்துருக்கதே ஒரு வில்லு அம்பு வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ இவங்களோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் நான் சொல்ல வேண்டாம், நீங்களே சொல்லிடலாம்.
குத்திட்டே இருக்கிற மாதிரி இருப்பாங்களா சார்?
எதையும் குறி பார்த்துக்கிட்டு எதையும் அடையிற எய்ம்லேயே தான் இருப்பாங்க.
எய்ம்ல வந்து கரெக்டா இருப்பாங்க. ஓகே.
அடையிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. குறிக்கோளோடான வாழ்க்கை. ஏன்னா அங்கே ஃபஸ்ட்டு வந்துடுறதுனால ரொம்ப யோக்கியமாக இருப்பாங்க.
ஓகே.
வம்பு தும்புக்கு போகாத ஆள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசிக்காரர்.
அவங்க நேர்கோட்டில் அவங்க அவங்க எதை நோக்கி போறாங்களோ அது இப்படி இருப்பாங்க.
ஏன்னா அந்த வீட்டுக்கு ஓனரே குரு ஆயிட்டாரு. அப்போ இவங்ககிட்ட வந்து தப்பான எண்ணங்கள் விஷயங்களே இருக்காது.
ஓகே.
ரொம்ப யோக்கியமாக இருப்பாங்க.
ம்.
அங்கே முதல்ல வந்து யார் யார் வந்துடுதுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாரே வந்து மூல நட்சத்திரம் வந்துடும்.
ம்.
மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயரோட ஸ்டாரு.
ஓ!
அப்போ நல்ல ஒழுங்கான ஏகபத்தினி விரதன் யாருன்னு கேட்டால், நல்ல ஆள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசிக்காரங்களே ஃபஸ்ட்டு சாய்ஸ் கொடுத்துடலாம்.
கரெக்ட்டா இருப்பாங்க. ஓகே. ஆ, ஆ, ஆ.
கொஞ்சம் ஒழுங்காக இருப்பாங்க.
ஓகே.
பூராட நட்சத்திரம் அங்கே வருது வீட்டில். பூராட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஸ்டார்.
ம்.
அப்போ பூராடத்தில் வந்து நல்லாவே ஒரு பண வரவு விஷயங்களை கொடுக்கக்கூடியது பூராடம்.
ஓ! ஓகே.
6வது வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்குனாலும் சரி, உத்தியோகத்து இவங்க தனுசு ராசிக்காரங்க பேருக்காவது ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும்.
ம்.
நான் பிஸ்னஸ் பண்ணுவேன் போவேன்னு இருந்தாலும் சரி, தனுசு ராசி தனுசு லக்னம் நம்ம வந்து ஜென்ரலாக ராசியை தான் பேசுகிறோம்.
ம். ஆமா.
ராசின்னு சந்திரன் இருக்குதுன்னு மாத்திரம் எடுக்கக்கூடாது.
ம், ம்.
அதை பாவகம்னு சொல்லிக்கிட்டு சொல்ல எடுத்தோம்னா சரியாக இருக்கும். அப்போ தனுசு பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
Okay sir.
6ஆம் வீடுன்னா இவங்களுக்கு உத்தியோகம், 11ஆம் வீடு லாபம்.
ம்.
அப்போ உத்தியோகம் பார்த்தால் இவங்களுக்கு லாபம்.
ஓ! லாபம். ஒரு வேலைக்கு. சும்மானாச்சும் ஒரு வேலைக்கு போற.
பேருக்காது எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போகிறாருங்க மாதிரி ஏதாவது ஒரு வேலை குறைஞ்ச சம்பளமான ஒரு வேலையில் இவங்க இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. <laughs>
வேலையில் இருந்துக்கிட்டு இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
நல்லதா அமையும். ஓ! சைட் பிசினஸா கூட வச்சுக்கலாம்.
அப்போ நல்லாயிருக்கும். சைடில் பண்ணலாம். ஏன்னா அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம் வந்து அந்த ஸ்டாரில் கொஞ்சம் இருக்குது.
ஆனா ஒரு வேலை சும்மா போயிட்டு வர்றது.
ஒரு பாதம் அங்கே வரும். அப்போ உத்திராடம் இருந்தால் ஒரு குடும்பம் வந்து தானாகவே முன்னேறிடும்.
Okay sir. ம்.
உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் ஊர் எல்லையில் வீடு உண்டு நிலம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ உத்திராடத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குடும்பம் சும்மா இருக்கிறது கூட ஒரு தெரு ஊருக்கு வெளியே ஒரு இடத்த வாங்கி போட்டு ஒரு வீடை வளர்ந்துருவாங்க.
ஓகே. ம். கிடுகிடுன்னு வளர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு.
ஓ!
நல்ல கேரக்டர்ஸ் இருக்கும், நல்ல பண்புகள் இருக்கும்.
ம்.
அப்போ இவங்க அடிக்கடி அது தனுசு அப்படின்னா இந்த யார் வில்லம்பு வச்சிருக்கிற ஆள் யார்?
ராமர் வச்சிருப்பாரு.
அப்போ இவங்களுக்கு பரிகாரம் எங்கே?
ராமர் கிட்ட தான். ஓகே.
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரத்துக்கு போகணும்.
அவ்வளோதான்.
ஓகே.
ராமரே கும்பிட்ட ஈஸ்வரன் அங்கே இருக்கார்.
ஆமா.
அதனால தனுசு ராசிக்காரர்கள் அடிக்கடி போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம்.
ம்.
இவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் ராமேஸ்வரம் போய் கடலில் குளிச்சுட்டு கோயிலில் இருக்க கிணத்துல குளிச்சுட்டு வந்தாங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயங்களும் சிறப்பாகவே இருக்கும்.
ராமேஸ்வரம் போயிட்டு. ஓ! Okay, okay.
சிம்பிளாக பரிகாரம் சொல்லிட்டு போயிடலாம்.
கண்டிப்பா.
அந்தந்த ராசியில் உள்ள கேரக்டர் ஸ்டார் ஏதாவது ஒன்று எடுத்துருங்க, நீங்கள் பண்ணிட்டு போங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் அங்கே தான் இருக்கார்.
ம்.
அவரும் ராமேஸ்வரத்தோட கனெக்ட் ஆன ஆள் தான். அந்த லிங்கத்தை கொண்டு வந்தாருலாம் கனெக்ட் உண்டு.
ம், ம். ஆமா.
அப்போ அந்த இடத்துக்கு போய் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு ராசிக்கு பரிகாரம் 7வது ராசி.
ம்.
சிம்பிள் ஜோதிடம்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ரிலீஃப் ஆகணும்னா யார்கிட்ட போய் சொல்லுவீங்க உங்கள் கஷ்டத்தை?
ஜென்ரலா கேக்குறீங்களா?
ஜென்ரலாக எல்லாருமே ஒரு கஷ்டம் இருந்தால் யார்கிட்ட சொல்லுவோம்?
கஷ்டம் தான் கடவுள்கிட்ட தான் சார் போவாங்க.
வேற ஃப்ரெண்டு.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவாங்க.
ஃப்ரெண்டுங்கிறது 7ஆம் பாவம்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு பரிகாரங்கிறது என்ன? உங்களோட நிவர்த்தி யார்கிட்ட கிடைக்குது? உங்களுக்கு போய் யார்ட்டையாவது புலம்புனாதானே ஒரு நிவர்த்தி கிடைக்கும்.
ம். ஆமா.
அப்போ 7ஆம் இடம் பரிகாரம் ஜோதிடத்தில்.
ம். ஓ! ஓகே.
அது நண்பராக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி. அப்போ 7ஆம் இடம் என்ன வருதோ அந்த ஊர்.
<laughs>
ஏன்னா மிதுன தனுசுக்கு நேர் 7ஆம் இடம் தான் புனர்பூசம். இது மிதுன ராசி, அங்கே தான் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்குது.
ம், ம். ஓகே.
அது ராமரோட நட்சத்திரம்.
ஓ! ம், ம்,
அப்போ தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக போக வேண்டிய பரிகாரம்னா அவங்களுக்கு அங்கே தானே இருக்குது.
ராமேஸ்வரம் தான் போகணும். ஏதாச்சும் ஒண்ணு.
ராமரோட ஸ்டாரும் இருக்குது, அதனால் அங்கே தான் போகணும்.
ஓ சூப்பர் சார்.
அதனால் ரொம்ப எளிமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்ணை மூடிட்டு பலன் சொல்லிடலாம். அடிக்கடி ராமேஸ்வரம் போய் நல்லா இருக்கலான்றலாம்.
ஓ ஓகே.
ஆனால் எனக்கு என்னோடய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் 4 பேருக்கு சொல்லியிருக்கிறேன். இன்னைய வரைக்கும் அங்கே படியை வர விட மாட்டாங்க.
ஓ அதுவும் சார் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கோவிலுக்கு என்ன வரவே விட மாட்டேன், நான் ட்ரை பண்ணிலாம் அப்படியே போகும்.
டிக்கெட்டை போட்டு கேன்சல் ஆகுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த பரிகாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸியாக பரிகாரம் சொல்லுவோம். பரிகாரம் செய்வதற்கும் ஒரு விதி இருந்தால் தான் செய்ய முடியும்.
ஓகே.
ஒரு 3 தடவை டிக்கெட் போட்டுலாம் கேன்சல் ஆகிட்டாங்க. அப்போ அந்த டைம் வந்தால் தான் சில விஷயங்கள் நடக்குது. நம்ம ஓவராலாக நல்ல விஷயங்களை சொல்லணுங்கக்கா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஓகே. ஆனா முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும், ஏதாச்சும் நடக்கணும்னா அங்க போயிட்டு வர்றதுக்கு அப்படின்றது.
முயற்சி செஞ்சால் செஞ்சுட்டே இருக்கோம்.
ஓகே சார், கண்டிப்பா இது நிறைய பேருக்கு சூட் ஆகிருக்கும். நம்ம இப்படிதான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி நிறைய நானும் நோட் பண்ணேன், எனக்கு தெரிஞ்சவங்க நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ நிறைய விஷயங்கள் சிறப்பாக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
சிறப்பாக நன்றி.